டெல்லியின் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி மூத்த தலைவரும் கெஜ்ரிவால் தலைமையிலான அரசில் சுகாதாரத்துறை பொறுப்பு வகித்தவருமான அதிஷி இன்று பதவியேற்க உள்ளார். டெல்லி ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் அதிஷிக்கும் 5 அமைச்சர்களுக்கும் துணைநிலை ஆளுநர் VK Saxena பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். டெல்லி முதலமைச்சராக அதிஷி நியமனத்திற்கும் 5 அமைச்சர்கள் பதவியேற்புக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த வாரம் ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் பதவி விலகியதை அடுத்து அதிஷி புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.